அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ் மாதங்களில் மூன்றாவதாக வரக்கூடிய மாதம் பார்த்திங்கன்னா ஆனி மாதம் ஆகுங்க. இந்த மாதம் பார்த்திங்கன்னா தேவர்களுடைய மாலை பொழுதுன்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஆன்மீக ரீதியாகவும் மிக சிறப்பு வாய்ந்த மாதமாகவும் சொல்லலாங்க. பக்திக்காக பலனை பெறுவதற்காக மாதமாகவும் ஆனி மாதம் சொல்லப்படுதுங்க. இந்த ஆனி மாதத்தில் இந்த ஐந்து பொருட்களை நம்ம தானம் செஞ்சோம்னா பணத்திற்கு குறைவே இருக்காதுங்க. அது என்ன பொருள், எப்படி தானம் செய்ய வேணும் என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் கோவில்களில் ஆனி திருமஞ்சனம் நடைபெறுங்க. அதே போல் பெருமாள் கோவிலில் பார்த்தீங்கன்னா ஜேஷ்டாபிஷேகமும் நடைபெறும்னு சொல்லலாங்க. இது பார்த்திங்கன்னா சைவ வைணவ பக்தர்களுக்கு இது முக்கியமான மாதமாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த மாதத்தில் தாங்க திருமால் உறக்கத்திற்கு போவாராமாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆனி மாதம் ஜூன் பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று பிறந்திருக்குதுங்க. சூரியன் மிதுன ராசிக்குள்ளே நுழையும் போது இந்த நாளை மிதுன சங்கராந்தி என்றும் அழைப்பாங்க. அதே போல் இந்த நாளில் இருந்தாலும் சரிங்க, ஆனி மாதத்துலையாக இருந்தாலும் சரிங்க, சில குறிப்பிட்ட பொருட்களை நம்ம தானம் செய்வதன் மூலமாக நம்முடைய வீட்டில் செல்வம் மும்மடங்கு பெருகுன்னு சொல்லலாங்க. அதே போல் நம்முடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த ஆனி மாதத்தில் நம்ம சில பொருட்களை தானம் செய்வதன் மூலமாக எப்போதுமே பணத்திற்கு குறைவு இருக்காதுன்னு சொல்லலாங்க. அதே போல் கஷ்டம் என்பது ஏற்படாமல் இருக்குங்க. இருந்தாலும் கிரக தோஷத்தை நீக்கி வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாக்குன்னு சொல்லலாங்க. இந்த நன்னாளில் என்ன தானம் செய்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. சூரியன் முக்கியமான கடவுளாக பார்க்கப்படுறாருங்க. சூரியன் ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம் பெயர்வாருங்க. சூரியன் மிதுன ராசிக்குள்ள நுழையும் போது ஆனி மாதமானது பிறக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஜூன் பதினஞ்சாம் தேதி தொடங்கி ஜூலை பதினாறாம் தேதி வரை ஆனி மாதம் இருக்குதுங்க. சூரிய பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமை நாளில் ஆனி மாதம் பிறப்பது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் முடிவதற்குள்ள சில பொருட்களை உங்களால் முடிந்த அளவுக்கு தானம் தர்மம் செய்யுங்க. அது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. என்ன பொருட்களை நம்ம ஆனி மாதத்தில் தானம் செய்ய வேணும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்முடைய வீட்டில் இது வரைக்கும் இருந்த கடன் பிரச்சனைகள், பண கஷ்டம் அனைத்துமே தீர்ந்து பணம் பெருகுவதற்கும் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கும் ஆனி மாதத்தில் இந்த ஐந்து பொருட்களை தானம் கொடுங்க. அன்னதானம் அனைத்து தானத்திலையும் சிறந்ததாக சொல்லப்படுதுங்க. ஆனி மாத பிறப்பதனால உணவை தானமாக கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று கொடுக்கணும்னு சொல்லலாங்க.
உணவு தானம் செஞ்சோம்னா வீட்டில் சாப்பாட்டிற்கு கஷ்டம் இருக்காதுங்க. வீட்டில் செல்வம் பெருகுன்னு சொல்லலாங்க. உணவு தானம் செய்வது மகிழ்ச்சியை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய நாளில் நம்ம உணவு தானமாக கொடுப்பது நினைத்த காரியத்தை நிறைவேற்றி வைக்கணும்னு சொல்லலாங்க. அடுத்ததாக நம்ம தானம் கொடுக்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்தோம்னா தண்ணீருங்க. இது ஏன் தண்ணீரை நம்ம அந்த ஆனி மாதத்தில் தானம் கொடுக்க வேணும்னு பார்த்தோம்னா, ஆனி மாதம் பார்த்திங்கன்னா கோடை காலத்தோட நிறைவு மாதமாக வருதுங்க. அதனால் தண்ணீரை அன்றைய மாதத்தில் நம்ம தானம் செய்வது மிகப்பெரிய புண்ணிய பலன்களை பெற்றுக் கொடுக்கணும்னு சொல்லுங்க. தண்ணீர் தானம் செய்வதால் கடவுளும் முன்னோர்களும் சந்தோஷப்படுவாங்களாங்க. அதே போல் கோடை காலத்தில் தண்ணீர் தானம் செய்வது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாங்க. ஜலதானம் என்று சொல்லுவாங்க இதை. ஆனி மாதத்தில் தண்ணீர் தானம் செய்வது, அதாவது ஜலதானம் செய்வது முன்னோர்கள் ஆத்மா சாந்திப்படுத்தணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு அமைதியான ஒரு மனநிலை ஏற்படுங்க. அதே போல் ஆனி மாதத்தில் பச்சை பயிரை தானம் கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. பாசி பருப்பாக இருந்தாலும் சரிங்க, அதையும் கூட தானம் கொடுக்கலாங்க. இப்படி தானம் செய்வதால் ஜாதகத்தில் புதன் கிரகம் வலுவடையணும்னு சொல்லலாங்க. இதனால் பேச்சு திறமை அதிகரிக்குங்க, புத்திசாலித்தனம் கூடணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் நல்ல வாய்ப்புகள், நல்ல தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. பாசிப்பருப்பு பருப்பு தானம் செய்வதால் வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. தகவல் தொடர்பு திறனும் அதிகரிக்குங்க. அடுத்ததாக நம்ம தானம் கொடுக்கக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தோம்னா இனிப்பு சம்பந்தமான பொருட்களை தானம் கொடுக்கலாங்க. அதாவது சர்க்கரை, வெல்லம் மற்றும் இனிப்பு பலகாரங்களை கூட நம்ம தானம் கொடுக்கலாங்க. சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. ஆனி மாதத்தில் இந்த இனிப்பு வகைகளை நம்ம தானமாக கொடுப்பது நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வழிவகுக்குன்னு சொல்லலாங்க. இதை பார்த்திங்கன்னா பிராமணர்களுக்கு, குழந்தைகளுக்கு, இல்லைன்னா கோவிலுக்கு கொடுக்கலாங்க. சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. வீட்டில் மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படணும்னு சொல்லலாங்க. ஆனி மாதத்தில் இனிப்பு வகைகளை தானம் செய்வதால் வீட்டில் நல்லிணக்கத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வருங்க. வாழ்க்கையில் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் அதிகமாக நடக்க தொடங்குங்க. அதே போல் ஆனி மாதத்தில் தாமிர தானம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. தாமிரம் சூரியனுக்கு பிடித்த உலோகமாகுங்க. தாமிர பொருட்களை அல்லது நாணயங்களை பிராமணர்களுக்கு தானம் கொடுப்பது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதை மட்டும் இல்லாமல் ஏழைகளுக்கு கொடுத்தாலும் ரொம்பவே நல்லதுங்க. இப்படி தாமிரம் சம்பந்தமான பொருட்களை ஆனி மாதத்தில் தானம் கொடுப்பதால் சூரிய தேவன் சந்தோஷப்படுவாராமாங்க. இது மரியாதை, ஆரோக்கியம் மற்றும் நல்ல சக்தியை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. உடல் ஆரோக்கியத்தை முன்னேற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. சமூகத்தில் நல்ல பெயர் கிடைக்க செய்யுங்க. ஆனி மாதத்தில் இந்த பொருட்களை நம்ம தானம் கொடுப்பதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. கடவுளுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. முன்னோர்களுடைய ஆசையும் பரிபூரணமாக கிடைக்குங்க.
உங்களால் முடிந்த அளவுக்கு ஆனி மாதத்தில் இந்த பொருட்களை ஏழை எளியோர்களுக்கு, பிராமணர்களுக்கு தானம் கொடுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. ஆனி மாதத்தில் பெருமாள் கோவிலில் ஜேஷ்ட அபிஷேகம் நடத்தப்படுங்க. இது பெருமாளுக்கு செய்யப்படக்கூடிய அபிஷேகம்ல ஒன்றாகவும் சொல்லலாங்க. அதே போல் ஜேஷ்ட அபிஷேகம் என்பது பெருமாளுடைய மூலவர் திருமேனியில் இருக்கக்கூடிய கவசத்தை சுற்றி சுத்தம் செய்து மீண்டும் அணிவிக்கக்கூடிய ஒரு சிறப்பு வைபவ நிகழ்ச்சியாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த வைபவ நிகழ்ச்சி பார்த்திங்கன்னா ஆனி மாதத்தில் நடைபெறணும்னு சொல்லலாங்க. அதே போல் ஆனி மாத பௌர்ணமி நாளில் பெருமாளை வழிபடுவதே சிறப்பான பலன்கள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. இந்த நாளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டிங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் உண்டாகுங்க. ஆனி மாதம் தாட்சிநாயன புண்ணிய காலம் தொடங்கக்கூடிய மாதமாகவும் சொல்லலாங்க. இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா அனைத்து பெருமாள் கோவில்களிலுமே சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடைபெறுங்க. இந்த நாட்களில் பெருமாளை வழிபாடு செய்வதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. கேட்ட வரங்கள் கிடைக்க ஆனி மாத வெள்ளிக்கிழமை நாளில் இந்த விளக்கு வழிபாட்டை செஞ்சு பாருங்க. அந்த விளக்கு வழிபாட்டை எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த விளக்கை ஏற்றுவதற்கு மூன்று பொருட்கள் மட்டுமே போதுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு, வெள்ளை சக்கரை மற்றும் வெள்ளை மொச்சக்கொட்டை போதுங்க. வெள்ளிக்கிழமை நாள் பார்த்தீங்கன்னா சுக்கரனுக்குரிய நாளாகுங்க. சுக்கரனுக்குரிய தானியம் பார்த்தீங்கன்னா வெள்ளை மொச்சக்கொட்டையாகுங்க. அதே போல் சந்திரனுக்குரிய நாளாகவும் சொல்லப்படுதுங்க. சந்திரனுக்குரிய நிறம் சுக்கிரனுக்குரிய நிறமும் வெள்ளைன்னு சொல்லலாங்க. அதனால தாங்க வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையை ஒரு கைப்பிடி அளவிற்கு எடுத்துக்கொள்ள வேணுங்க. ஆனி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளில் மாலை ஆறு மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு தட்டில் ஒரு புறத்தில் வெள்ளை மொச்சக்கொட்டையும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெள்ளை சர்க்கரையும் பரப்பி வைக்க வேணுங்க. இவற்றுக்கு இடையில அகல் விளக்கை நெய் விட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட வேணுங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த விளக்கை எடுத்துகிட்டு போய் வீட்டு வாசல் இல்லைன்னா மொட்டை மாடிக்கு சென்று அங்கு தெரியக்கூடிய சந்திரனுக்கு காட்டி ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக என்ற மந்திரத்தை மூன்று முறை சொல்லி வழிபட வேணுங்க. இப்படி வழிபட்ட பிறகு அந்த விளக்கை மீண்டும் எடுத்துட்டு வந்து பூஜை அறையிலேயே வைக்க வேணுங்க. அது தானாகவே குளிரும் வரைக்கும் எரிய விட வேணுங்க. அடுத்த நாள் வெள்ளை சக்கரை மற்றும் வெள்ளை மொச்சக்கொட்டையை கால் படாத இடத்துல கொட்டி விட வேணுங்க. இந்த வழிபாடு செய்யும் போது சிவபெருமானையும் மகாலட்சுமியும் சந்திரனையும் மனதார வேண்டிக் கொண்டு இந்த வழிபாட்டை நீங்க செய்ய வேணுங்க. இப்படி விளக்கேற்றி வழிபடுவதால சிவபெருமானுடைய அருளும் மகாலட்சுமி, சுக்கிர பகவான் மற்றும் சந்திரனுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சுகபோகமான வாழ்க்கை நமக்கு கிடைக்குங்க. செல்வத்திற்கு காரணமான கிரகம் சுக்கிரன் என்பதாலும் மனோகாரனான சந்திரனுக்கு உரிய நாள் என்பதால அவர்கள் மனம் குளிர இப்படி வழிபட்டிங்கன்னா கேட்ட வரங்கள் நிச்சயமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்னு சொல்லலாங்க.
ஆனி மாதத்தில் இந்த பொருட்களை தானம் கொடுத்த பிறகு இந்த விளக்கு வழிபாட்டையும் செஞ்சு பாருங்கள்.
உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க.
இந்த வழிபாடுகள் மற்றும் தான தர்மங்களை செய்வதன் மூலமாக ஆனி மாதத்தில் பெருமாளுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.
உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. Thank you.